இப்படி ஒரு கலப்படம் பண்ணி நான் ஒரு மசாலா சுண்டல் செஞ்சதே இல்லை. நேற்று அந்த மாதிரி தான் செஞ்சிருந்தேன். கொள்ளு ஒரு ரெண்டு நாளா வந்து கொஞ்சமா ஊற வச்சுட்டு அந்த வந்து அப்படியே தண்ணியோடயே வேக வச்சு அந்த தண்ணியில உப்பும் பெப்பர் தூளும் போட்டு குடிச்சு வந்துட்டு இருக்கேன் வெயிட் லாஸ் பண்றதுக்கு. மீதி அந்த கொள்ளை வந்து சாப்பிட்ருவேன். நேற்று சாப்பிடாம அப்படியே வச்சிருந்தேன். அதை தான் நேற்று நைட்டு பட்டாணி சுண்டலோட மிக்ஸ் பண்ணி செஞ்சிருந்தேன். கொள்ளு வீணா போயிடுமோன்னு செய்ய போக எல்லாம் கொள்ளு கொள்ளுன்னு கொள்ளுவாங்களோன்னு நினைச்சேன். ஆனா டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு ஒரு மூணு வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சமா கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதை மிக்சி ஜார்ல சேர்த்து அப்படியே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அடுத்து எண்ணெய் ஊற்றி தாளிப்புக்கு கொஞ்சமா ஜீரகம் சேர்த்துட்டு அரைச்ச விழுதை சேர்த்து நல்லா வதக்கி ஓரளவு அது வதங்கினதுக்கு அப்புறம் அது கூட ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சம் கரம் மசாலா, மஞ்சள் தூள், உப்பு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு லைட்டா அது குக் ஆனதுக்கு அப்புறம் வேக வச்சிருக்க பட்டாணியும் கொல்லையும் இது கூடயே சேர்த்துக்கிட்டேன். லைட்டா அந்த பட்டாணியும் கொல்லையும் ஒன்னா சேர்த்து லைட்டா மசிச்சும் வச்சுக்கிட்டேன். அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆஹ் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் கொத்தமல்லி தழெல்லாம் தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரா இருக்கும். இது உண்மையாலுமே டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு.
உள்ள கூட பிடிக்கலன்னா.
இந்த மாதிரி தனியா கூட மசாலா செஞ்சு சாப்பிடலாம் போல, டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நான் அப்புறம் இதுக்கு மேல கொஞ்சமா கேரட்டு துருவி வச்சுட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தேன். அதெல்லாம் இது மேல போட்டு கொஞ்சமா கார்ன் சிப்ஸ் போட்டு தான் கொடுத்துருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்க யார் யாருக்கெல்லாம் மசாலா சுண்டல் பிடிக்கணும் மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.